இந்த ரஞ்சிதா இருந்துட்டு இப்போ ரொம்பவே டென்ஷனோட இருந்துட்டு இருக்கா. ஐயையோ! முடிஞ்சு போச்சுடா கதை அப்படின்ற மாதிரி தான். ஆரம்பத்திலேயே டென்ஷன் படாத, இன்னும் பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி இருந்துட்டு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையா இருக்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பொறுமையா இருந்து இருந்தும் ஒண்ணும் பிரயோஜனம் கிடையாது. இப்போ வெண்பாவோட மனச வந்து பார்த்தீங்கன்னா மாத்தணும்னா, வெண்பாவுக்கு புடிச்ச மாரிலாம் நடந்துக்கணும். வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா உப்பு மூட்டை தூக்க சொன்னா உப்பு மூட்டை தூக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி மாரி நடக்க சொன்னா நாய்க்குட்டி மாரி நடக்கணும். இப்படி வெண்பாவுக்கு எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசை இருக்கோ, அப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதா அப்படின்ற பொம்மைய வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இது. அதே சமயம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்கு புடிச்ச மாரிலாம் இந்த ரஞ்சிதா நடந்துட்டு இருக்கா. ஆனா அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியாம போயிடுச்சு. அதாவது நம்ம வெண்பாவுக்கு புடிச்சது எல்லாத்தையுமே செய்யறது, வெண்பாவ வெளிய கூட்டிட்டு போறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு குடுக்குறது நம்ம விஜய்க்கும் வெண்பாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கு ருசியா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு போடுறது. இப்படி எல்லாத்தையுமே விழுந்து விழுந்து பண்ணிட்டு இருக்கா. இவ்ளோ விழுந்து விழுந்து பண்ணிட்டு இருக்கிறதுக்கான ஒரு முக்கிய காரணம் யார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிஷா வந்து விஜய தட்டிட்டு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான். அந்த ஒரு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நெறைய விஷயத்த அதாவது நம்ம நிஷா இருந்துட்டு கல்யாண ஏற்பாடுகள்லாம் சிறப்பா செய்ய போறாங்க அப்படின்றத இந்த ரஞ்சிதம் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ஒரு பக்கம் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு இல்லையா? அந்த ஒரு டைம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ரஞ்சிதாவுக்கு. ஏன்னா நம்ம விஜய் மட்டும் முடிவை எடுத்துட்டாரு அப்படின்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயமா வந்து மாறி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதாவுக்கு நல்லாவே தெரியும். ஜஸ்ட் அந்த யோசிக்கிற டைம் இருக்கு பார்த்தீங்களா? 5 நாள் டைம் குடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த 5 நாளைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம விஜய் அவரோட முடிவ சொல்லி ஆகணும். அந்த முடிவ சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த முடிவு என்ன அப்படின்றத சொல்ல வைக்கணும். அதாவது ரஞ்சிதாவ கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாரி சொல்ல வைக்கணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, என்ன வேணாலும் பண்ண தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, இப்போ இவ்ளோ பெரிய சர்க்கிள் பிரச்சனைய வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மல்லி பக்கம் வந்தா, மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. மல்லிய சொல்ல சொன்னா அவங்க சொல்ற மாரியும் இல்ல. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. நமக்கு வேற வழி கிடையாது. நம்ம அண்ணன் உயிரோட நமக்கு வேணும் அப்படின்னாலும், இந்த அதாவது நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னாலும், இந்த அரவிந்த வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். நமக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. யார் என்ன சொன்னாலுமே சரி, நமக்கு அதுல எந்த ஒரு ஆப்ஷனுமே கிடையவே கிடையாது அப்படின்ற ஒண்ண புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே சமயம் இல்ல நீ விட்டுருங்க. இதெல்லாம் நடக்காது. ஏன்னா ஏற்கனவே வந்து எல்லாமே தப்பு தப்பா நடந்துட்டு இருக்கு. என் அண்ணன் சொல்ற மாரி நடக்கல அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனோட உயிருக்கும் ஆபத்து. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் இத விட்டுறலாம்னு இருக்கேன் அண்ணி. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த பத்தி பேசாதீங்க. நான் விஜய கல்யாணம் பண்ணிக்கிற மாரி இல்ல. அந்த அந்தஸ்துக்காகலாம் நான் விஜய கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்லாம் நினைக்கல. வெண்பாவுக்காக மட்டும் தான். நான் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே அரவிந்த் கிட்ட சொல்லியிருக்க முடியும். பட் சொன்னதுக்கப்புறம் என்ன நடக்கும்? அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் நின்னுச்சு அப்படின்னா உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு.
இதுக்கப்புறம் எனக்கு வேற வழி தெரியல, நீ இத பத்தி என்கிட்ட பேசாதீங்க அப்படின்ற மாரி சொல்றாங்க. ஆனா அவங்க அண்ணி நாகு இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்த இப்படியே விடுற மாரி இல்ல. என்னதான் மல்லியே முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலுமே கூட, அடுத்த பிரச்சனைய வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. அதாவது விஜய எப்படி வந்து நம்ம மல்லி கூட சேர்த்து வைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிளான் பண்ண போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க பிளான் பண்றது என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சுயநலத்துக்காக தான். பட் இருந்தாலும் அது நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.